நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று புகழ்ச்சியின் கோபுரமா அல்லது விசுவாசத்தின் கோபுரமா என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். ஆதியாகம புத்தகத்தின் 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்திற்கு திருப்பிக் கொள்ளலாம். பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாத படிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இங்கு அவர்கள் என்பது யாரை குறிக்கிறது? இந்த பூமி முழுவதிலும் இருந்த ஜனங்களை குறிக்கிறது. நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். வேறு வார்த்தையில் இதை கூறுவதானால், இந்த உலகில் நம்மை நன்கு நினைவு கூறக்கூடிய ஒன்றை செய்வோம். எனக்காக நான் எதை உருவாக்க விரும்புகிறேன்? புகழ்ச்சியின் கோபுரத்தையா அல்லது விசுவாசத்தின் கோபுரத்தையா என்பதை நாம் பார்க்கலாம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ளதை நன்கறிந்த தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, ஆபிரகாமே, உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்ற அருமையான வாக்குத்தத்தத்தை அவனுக்கு அளித்தார். இந்த நாள் வரை தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரின் இருதயத்திலும் ஒரு ஆசை இருக்கிறது. என் வாழ்நாளில் என்னை பிரபலமாக்க அல்லது நன்கு நினைவு கூறப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பண்டைய காலத்தில் மன்னர்கள் தங்கள் குடிமக்களின் நல்ல செயல்களை பதிவு செய்ய ஒரு புத்தகம் வைத்திருந்தார்கள். மொர்தெகாயின் செயல் அத்தகைய ஒரு புத்தகத்தில் தான் பதிவு செய்யப்பட்டது. மேலும் அவன் ராஜாவுக்கும் யூத மக்களாகிய அவனது கோத்திரத்திற்கும் உண்மை உள்ளவனாக இருந்ததற்காக ஒரு விருதையும் பெற்றான். இதை எஸ்தர் 6வது அதிகாரம் 1-3வது வசனம் வரை படித்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்று நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். பரலோகத்தில் ராஜாதி ராஜாவாகிய தேவனிடத்திலும் ஞாபக புஸ்தகம் இருக்கிறது. இதை மல்கியா 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் படிக்கலாம். வாழ்க்கையின் இந்த குறுகிய காலத்தில் நம் வாழ்வில் தேவனுடைய சித்தம் என்ன என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் புகழ்ச்சியின் கோபுரத்தை கட்டுவதற்கு அழைக்கப்பட்டோம் என்றும் அதை நம் வாழ்நாளில் நிறைவேற்றவும் பின்னர் நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க நம் சிருஷ்டிகருக்கு முன்பாக நிற்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று யூகிக்க முடியாது. இந்த உலகில் நமது சாதனைகள் பொதுவாக இந்த உலகிலேயே அளிக்கப்படுகின்றன.
பரலோகத்திற்காக நாம் செய்வது மட்டுமே இறுதியில் நிலை நிற்கும். இதை நினைவில் கொள்ள வேண்டும். மனிதர்களைப் போலல்லாமல் தேவன் நமக்கு வெகுமதி அளிக்க தவறுவதில்லை. இதை எபிரேயர் 6வது அதிகாரம் 10வது வசனத்தில் காணலாம். ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. பரலோகத்திற்காக நாம் ஒருவருக்கு ஒரு குவளை தண்ணீரை வழங்கினாலும் நமக்கு ஒரு வெகுமதி காத்திருக்கிறது என்பதை கர்த்தருடைய வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. நான் முடிக்கும் முன் ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் எதை உருவாக்க விரும்புகிறீர்கள்? புகழ் கோபுரமா அல்லது விசுவாசத்தின் கோபுரமா? அதை பற்றி சிந்தியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.